Thodarnthu karppom சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தேர்வு பட்டியல் வெளியிட்டு 3000 ஆசிரியர்கள் நியமனம் இழுத்தடிப்பு, கல்வித்துறையில் கிடைக்குமா விடியல் அப்படின்றதான் பத்திரிகை செய்தியாக வந்திருக்குது. இந்த மாதிரி செய்திகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல செய்திகள் பத்திரிகையிலும் வந்துடுது. எதிர்க்கட்சியிலிருந்தும் நிறைய தலைவர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க, விரைவில் நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிக்கைகளும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து தமிழக அரசு இதெல்லாம் வந்து காதில் போட்டுட்ட மாதிரியே தெரியல. தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொல்கிற ஒரே விஷயம் வந்து வழக்கு இருக்குது, வழக்கு இருக்குது, இந்த மட்டுமே காரணம் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க நியமனம் செய்யணும் அப்படின்ற ஒரு சிறிதளவு கூட எண்ணம் இல்லை போல தான் தெரியுது. இந்த தேர்வர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2023ஆம் வருஷம் 25/10/2023 வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/11லேருந்து நமக்கு அப்ளை பண்ணுற டேட் கொடுக்குறாங்க, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற டேட் கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7/1/2024 எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் தேதி வந்து 4/2/2024க்கு தள்ளி போயிடுது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2-4 நாள் போச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் அடுத்த மாதம் பிறக்க போது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்வு எழுதி ஒரு வருடம் அவங்க நிறைவு செய்ய போகிறாங்க. இன்னைய வரலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பணி நியமனத்தை மேற்கொள்ளலை அப்படின்றத இதை காமிக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 4/2 எழுதுனதுக்கு 18/5 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வெளியிடுறாங்க. 18/5/2024 தான் ரிசல்ட் வெளியிடுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது 30ஆம் தேதி 30/5/2024லேருந்து 2/5 வரலும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி முடிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுறது பார்த்திங்க அப்படின்னா 18/7 முதல்ல செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டது வந்து பார்த்திங்கன்னா 23/8/2024 செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 8வது மாதமே செலெக்ஷன் லிஸ்ட்டே விட்டாச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வருடத்தில் 4 மாதம் இவங்க எதுவுமே செய்யலை, பணி நியமனம் செய்யறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் மட்டும் வந்து ஆதி திராவிடர் நலத்துறையில் 16 பேருக்கு வந்து பணி நியமனம் செஞ்சுட்டாங்க. மீதி பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பணி நியமனம் செய்யலை. இதில் சென்னை கார்ப்பரேஷனுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் முடிச்சுட்டாங்க. சென்னை கார்ப்பரேஷனுக்கு கவுன்சிலிங் முடிச்சுட்டு சென்னை கார்ப்பரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் முடிச்சுட்டாங்க நவம்பர்லேயே. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிசி டிஎன்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் முடிச்சுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பணி நியமனம் கொடுக்கல. இவ்வளவு வந்து மோசமான ஒரு சூழ்நிலை யாருக்கும் ஏற்படக்கூடாது. ஏன்னா வந்து தேர்வு எழுதுனவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துலையாவது அந்த பணி நியமனம் நடந்திருக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தேர்வு எழுதி அவங்க ஒரு வருஷத்தை கடக்க போகுது. இவ்வளோ பெரிய வேதனை வந்து தேர்வர்கள் மத்தியில் இருக்குது. இதை விரைவாக வந்து அரசு வந்து தீர்வு கண்டு இதுக்கான ஒரு நடவடிக்கை இருக்கணும். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013லாம் இதை விட பெரிய வழக்குகள்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு வந்து விரைவில் முடிச்சுட்டு நியமனத்தை ஒரு வருடத்துக்குள்ளே அவங்க முடித்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பெரிய வழக்கே இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டீச்சிங் ஸ்டாஃப்க்கு வந்து ஏற்கனவே வந்து 2% இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு இருக்குது. அவங்க கேட்டது வந்து பார்த்திங்கன்னா 2% இடஒதுக்கீட்டில் எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து பழக்க போடாமல் இருந்ததால் அவங்க கேட்குறாங்க. அந்த 2%ல் இவங்களுக்கு நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த வழக்கு எப்போவோ முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் ஏன் அதை செய்யலை அப்படின்னு தெரியல. 2%க்கு வந்து புதுசாக ஒரு ஜிஓ போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதோ சொல்லி இவ்வளோ நாள் வந்து பணி நியமனம் செய்யாமல் இழுக்கடிச்சிட்டே இருக்காங்க. இனியாவது வந்து அவங்களுக்கு விரைவாக பணி நியமனம் செய்யணும் அப்படின்றதான் எல்லாரோட ஆவலாக இருக்குது. நன்றி.